இப்போ நம்மளோட பிரியாணி கத்திரிக்காய் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இதை வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
Welcome to ThamimReality. இது வரைக்கும் எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Welcome to ThamimReality. இன்னைக்கு நாம கல்யாண வீடுகளில் கிடைக்கக்கூடிய, முஸ்லீம் வீட்டு கல்யாண வீட்டில் கிடைக்கக்கூடிய கத்திரிக்காய் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி கத்திரிக்காய். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு நாட்டு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். ஸோ நாட்டு கத்திரிக்காவை எடுத்து இந்த மாதிரி நாலாக வந்து கீறி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் எங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாலாக கீறிக்கோங்க. முட்டை கத்திரிக்காய் மாதிரி கீறி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கீரை தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா வரும். நீங்கள் இந்த மாதிரி காயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துருவோம். இன்றைக்கி நான் அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து செய்கிறேன். அரை கிலோ கத்திரிக்காவை இந்த மாதிரி நல்லா நாலாக கீறி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் 4 பச்சை மிளகாவை நீட்டை வாக்கில் கீறி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை நீட்டை வாக்கில் நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை நல்லா நீட்டை வாக்கில் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை இது கொஞ்சோன்னு வந்து புளி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் எடுத்திருக்கேன். 50 ml நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த டிஷ் நல்லெண்ணெய் தான் செய்யணும். நல்லெண்ணெய் செய்யும்போது தான் இதோட டேஸ்ட் வந்து ஜாஸ்தி கொடுக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, சாட் மசாலா எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனபிள் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இது வந்து ஆப்ஷனபிள் தான். சாட் மசாலா போடும்போது இன்னும் டேஸ்ட் ஜாஸ்தி கொடுக்கும். ஜீரகத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்ஷோட ஹீரோவே வந்து இவங்க தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எள்ளையும் வேர்க்கலையும் வறுத்து மிக்சியில் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷோட ஹீரோ இதுதான். இதை நீங்கள் போடாமே தான் இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி கொடுக்கும். மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி இந்த புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வந்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். குக்கரில் உள்ள அந்த தண்ணி இதெல்லாம் வந்து போயிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 50 ml நல்லெண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்மளோட மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க.
லைட்டாக வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. இப்போ நல்லா 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிருச்சு பாருங்க கத்திரிக்காய். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிருச்சுன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு கலர் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல மாறும். மாறுச்சுன்னா அது வந்து வதங்கிருச்சுன்ற அர்த்தம். இப்போ வந்து இதில் வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா மிளகா மசாலா ஆட் பண்ணும்போது எப்பவுமே சிம்மில் வச்சு பண்ணுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கறி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி பச்சை மிளகாய் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா எல்லா கத்திரிக்காயிலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுனதை அதே தண்ணியில் தான் கரைச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த டிஷ்ஷோட ஹீரோவான அந்த எள்ளையும் இதையும் நுணுக்கி வச்சுருக்கோம்ல வேர்க்கடலையும், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிக்கோங்க. நல்லா கத்திரிக்காய் ஒரு கிளறி கிளறி விட்டு இப்போ விசில் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் 2 விசில் விட்டுருங்க. இப்போ நம்மளோட கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடும்.
விசில் வந்துடுச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். தம் வந்து நல்லா அடங்கிடுச்சு. நான் இப்போ இதை ரிமூவ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன்.
நம்மளோட பிரியாணி கத்திரிக்காய் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இதை வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.